உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாவர் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவரும் கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய பேரரசர் வம்சத்தில் உதித்த மகா யோகக்கார சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரம் பிறந்த நீங்கள் பாக்கியசாலிகளாகவும் மகா யோகியசாலிகளாகவும் அதி சீக்கிரத்தில் கோடீஸ்வரராகவும் மெகா தனயோகக்காரர்களாய் இருக்கின்றீங்க. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க நீங்கள் வாழ்க்கையில் இந்த எளிய தனரோக வசிய ரகசிய வழிமுறைகளை ஃபாலோ செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை கிடுகிடுவன மலமள உயர்ந்து வாழ்க்கையில் அதி உச்சரத்தை அடைந்து விடலாம். சிம்ம ராசிக்காரர்கள் அவசியம் குலதெய்வ வழிபாடு மாதந்தோறும் பண்ணுவது சிறப்பை தரும். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ராசி என்பதால் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் என்பதால் இவர்கள் குலதெய்வத்தின் குருபலின் தெய்வத்தின் அனுக்கிரகத்தையும் அடிக்கடி நாடும்போது இவர்கள் வாழ்க்கை படிப்படியான வாழ்க்கையில் ஆலமர விழுது போல் வளரக்கூடிய யோகம் ஏற்படும். முடிந்தால் மாதந்தோறும் இவர்கள் விட குலதெய்வங்களுக்கு தமிழ் மாதத்தில் முதல் ஒன்றாம் தேதி சென்று பொங்கலிட்டு படையலிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு வரும்பொழுது யோகம் பெருத்தடையும். இந்த சிம்மராசிக்காரர்கள் மகம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ஆலமரம் கன்று குலதெய்வ கோயிலில் நட்டு அதுக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வர ஓம் சிவாய நமக, ஓம் சரவணபக, ஓம் வெற்றியின் விநாயக பெருமானே போற்றி என்று நீங்கள் ஓம் சூர்யாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த கண்ணை நட்டு வரும் பொழுது நீங்கள் மலவனமன படபட வளர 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 உங்கள் வாழ்க்கை அதி உச்சத்திற்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் உத்திர நட்சத்திரக்காரர்களாக இவர்கள் பலாமரத்தை நட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் வீட்டில் அல்லது இவர் தோட்டத்தில் மாமரம் கன்று வளர்த்து வரலாம், அதை தொட்டு வணங்கி வரலாம். மாமரக்கன்று வளர்க்க முடியாத பட்டணத்தில் மாநகரத்தில் உள்ளவர்கள் அந்த மாமரம் பூத்து குலுங்கும் மாமர போட்டோவை வீட்டில் வைத்து அதை பார்த்து வர, அடிக்கடி பார்த்து வர யோகம் விருத்தியடையும், பணம் இவர்களை தேடி வரும். மேலும் அம்மனின் அதிசீக்கிர சக்தி பெற்ற கருங்காலி மரம் செய்யப்பட்ட உலக்கையை வீட்டில் சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் அவசியம் இருக்கணும். நீங்கள் மகம் பூரம் உத்தரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அம்பிகையின் பேரருள் பெற்றவர்கள், சமயபுரத்தானி அருள் பெற்றவர்கள், தேவி கருமாரியம்மன் திருவருள் பெற்றவர்கள் தான் இந்த மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளும் மகா பிரமாக்கள் என்றே கூறலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கருங்காலி உலக்கை அவசியம் வாங்கி வைத்து வைத்து அதற்கு வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி வெண்கடுகு தூபம் காட்டி ஓ அம்பிகையே போற்றி என்று வழிபட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு மல்லிகைப்பூ வைத்து வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையே எண்ணில்லா செல்வாக்கு உங்கள் படிப்படியாக வளர்ந்து கொண்டே இருப்போம். அம்பிகையின் அருள் உங்களை தேடி வந்துவிடும். மேலும் நீங்கள் அவசியம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல பவளமல்லி செடியை வீட்டில் வளர்த்து வரலாம். அந்த பவளமல்லி செடியை வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கும் லட்சுமி தேவி வைத்து வழிபடும் பொழுது யோகம் பல விருத்தி அடையும். மேலும் நீங்கள் அவசியம் மேலும் பூலோக யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் கரும்பாம்பு ராகுவின் இருப்பிடமாக கருதப்படும் கும்பகோணம் அருகில் ஐந்து கிலோமீட்டர் அருகில் இருக்கும் திருநாகேஸ்வரம் கஷேத்திரம் அவசியம் குடும்பமாக அல்லது இந்த சிம்மராசிக்காரர்கள் வருடம் இரண்டு முறை அல்லது வருடத்துக்கு நான்கு முறை முடிந்தவர்கள் மாதம் மாதம் ஒரு முறையாவது சென்று வழிபட்டு வரும் பொழுது இக்கலியுகில் கிடைக்க வேண்டிய பூலோக ரகசிய யோகங்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அங்கு சென்று ஒரு ராகால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியரோடு சந்தோஷமாக காட்சி தரும் ஸ்ரீ நாககன்னி நாகவல்லி ராகு பகவானை இந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து பகவானை நேருக்கு நேராக உட்கார்ந்து பார்த்து இந்த நூத்தி எட்டு தடவை இந்த சுலகத்தை சொல்லி வரும்போது யோகம் பல கிட்டும். வாறு சேரிடுமால் முன்னம் வானவர் கமுரம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோர் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாயே என்று நீங்கள் மனதார துதித்து வரும்பொழுது அப்பன் ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கலியுல யோகத்தை தந்து மிகப்பெரிய வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். இந்த சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் இரண்டு மாடி மூணு மாடி நான்கு மாடி உள்ள படங்களை வீட்டில் பிரேம்பின் வைத்து பார்த்து வர பார்த்து வர உங்களுக்கு யோகம் பல விருத்தடையும். மேலும் நீங்கள் பதினெட்டு சித்தர்களின் படத்தையும் வீட்டில் வைத்திருக்கலாம், ஏழு ரிஷிகளின் படத்தை வைத்திருக்கலாம். குறிப்பாக ஸ்ரீ ராமதேவர் சித்தர் படத்தை மிகப்பெரிய போட்டோ போட்டு வீட்டில் பார்த்து வர யோகம் விருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்கும். ஓம் ஸ்ரீம் நமக.
ஓம் ஸ்ரீம் கம் கம் ஸ்ரீம் ஸ்ரீம் ராமதேவரே நமக, ஓம் ஸ்ரீம் கம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்று ராமதேவரை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகங்கள் பல கிடைக்கும். மேலும் நீங்கள் வீட்டிற்கு தென்கிழக்கு மூலையே, சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் தென்கிழக்கு மூலையில் ஒரு பாத்திரத்தில் அது யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு மண்பானை சாடியில் சில்லறை காசுகளை போட்டு வைத்திருக்க வேண்டும். அந்த சில்லறை காசுகள் நிரம்ப நிரம்ப உங்கள் வீட்டில் பணம் கட்டுக்கட்டாய் சேர்வதை கண்கூடாக நீங்கள் அவசியம் பாரலாம். அவசியம் சிம்மராசிக்காரர் தங்க மோதிரமும் வெள்ளி மோதிரமும் அவசியம் அணிந்திருக்க வேண்டும். அவசியம் உங்களுக்கு யோகம் விருத்தடையும். மேலும் உங்கள் வீட்டில் பச்சை கலர் திரைச்சீலை ஸ்கிரீன் வீட்டில் அவசியம் போட்டிருக்க வேண்டும். யோகம் விருத்தடையும். மேலும் ஏழுமலையான் படத்தை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கலாம். வீட்டில் பார்த்தவாறு வைத்திருக்கும் பொழுது யோகம் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஏழு குதிரை கொண்ட பணமும் வீட்டில் வைத்திருக்கலாம். யோகம் பல விருத்தடையும். மேலும் நீங்கள் வருடம் ஒரு முறை அல்லது இருமுறையாவது பூலோக வைகுண்டநாதர் என்றழைக்கப்படும் ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் ஒரு வெள்ளிக்கிழமை சென்று அதிகாலை ஓம் ரங்கநாதரை போற்றி என்று ரங்கநாதருடைய பாத தரிசனம் பார்த்து, தாயாரையும் பார்த்து, அங்குள்ள பெரிய கடாலை பார்த்து, ஸ்ரீ ராமானுஜ சந்நிதியை பார்த்து வரும்பொழுது அங்குள்ள அன்னதானத்தில் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது யோகங்கள் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். முருகனை அறுபடை திருத்தலமான ஐந்தாவது படை திருத்தணி முருகனையும் ஆறாவது பழமுதிர்ச்சோலை முருகனையும் அவசியம் நீங்கள் சென்று வரும்பொழுது ஐந்தும் ஆறும் சேர்ந்து பதினோராக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த திருத்தணி முருகப்பெருமானும் பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமியும் உங்கள் வாழ்க்கையில் செய்வது நிதர்சனமான உண்மை. நீங்க அவசியம் அப்பன் இந்த திருத்தணி முருகப்பெருமானை சென்று வரும்போதும் அவசியம் நீங்கள் இந்த பழமுதிர்ச்சோலை திருத்தணி முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வரும்போதும் இருபத்தி நான்கு நெய்விளக்கு தீபங்கள் விட்டு அப்பன் முருகப்பெருமானை நேருக்கு நேராக பார்த்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று அருணகிரிநாதர் அருளியது கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்னாம் திருப்புகழை சிம்மராசிக்காரர்கள் தினமும் பாட பாட துதிக்க துதிக்க அவர்கள் வாழ்க்கையில் எட்டு கெட்டு இழக்கக்கூடிய மிகப்பெரிய புகழ் பெற்று வானின் அதி உச்சத்திற்கு செல்வது நிதர்சனமாக உண்மை. தினமும் அல்லது மாதந்தோறும் வரும் கார்த்திகை ஜஸ்தி விரதத்தை இந்த சிம்ம ராசிக்காரர் அவசியம் பிடிக்கி வரும் பொழுது என் அப்பன் முருகப்பெருமானி அருள் கிடைத்து வாழ்க்கையில் மீண்டும் அவசியம் அடுத்த நிலைக்கு சொல்லக்கூடிய நிலை அவசியம் ஏற்படும். மேலும் வீட்டில் மல்லிகை பூ செடி அல்லது சந்தனமுள்ள செடி வளர்த்து நீர் ஊற்றி வர யோகம் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவசியம் நீங்கள் கோயம்புத்தூர் அருகிலுள்ள மருதாச்சல மூர்த்தியாகிய மருதமலை முருகப்பெருமானை சென்று வழிபட்டு அங்குள்ள பஞ்சமுக விநாயகரையும் நேருக்கு நேராக நின்று வழிபட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா என்று அந்த பஞ்சமுக விநாயகர் நேருக்கு நேர் என்று வழிபட்டு வருகிறார். அது முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து வழிபட்டு பதினாறு முறை இந்த சுலோகத்தை இந்த வழிபட்டு வரும் பொழுது அந்த பஞ்சமுக விநாயகர் மருதாச்சல மூர்த்தி உங்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு யோகத்தை பெருத்து வாழ்க்கையை அதிநிலைக்கு செல்லக்கூடிய கோடீஸ்வரத்தன யோகத்தை விரைவில் கொடுத்து விடுவார்கள். நீங்கள் அவசியம் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் லட்சுமி நரசிம்மராகவும் விஸ்வரூப ஆஞ்சநேயராகவும் வீட்டிற்கும் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு அமாவாசை சென்று முடிந்தால் நீங்கள் அவரை துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகள் விலகி வாழ்க்கை மிகப்பெரிய யோகம் கிட்டும். ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று நீங்கள் இந்த சுலோகத்தை மனதார துதித்து வரும் பொழுது இந்த ஆஞ்சநேய பெருமான் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் வரக்கூடிய யோகங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகத்தை அவசியம் கொடுப்பார். இந்த சிம்மராசிக்கார வீட்டில் சிங்க முகம் பொறித்த சிலையை வீட்டில் வைத்திருக்கலாம். அதை தொட்டு வணங்கி வரலாம். அதை பார்த்து வணங்கி வரும்போது யோகம் பல கிடைக்கும். உங்களுடைய கீ செயின், வண்டியுடைய கீ செயின் என்று சொல்லும்போது அவற்றிலும் இந்த ஆண்களுக்கு படத்தை பொருத்தி வைத்திருக்க யோகம் வேலை செய்யும். உங்களுடைய சிம்பிள்ஸையும் உங்களுடைய எம்பளமும் இந்த ஆண்களுக்கு படத்தை பொறுத்திருக்கலாம். யோகம் விரித்தடையும். வசதி படைத்தவர்கள் வலம்புரி செங்கல் ஒரிஜினல் சங்கை வீட்டில் வர அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்று பதினாறு விதமான செல்வப்பெருகள் கிடைத்து மிகப்பெரிய குடீஸ்வரனாய் நீங்கள் சீக்கிரத்தில் வந்துவீர்கள். தினமும் நீங்கள் ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டு வரும்பொழுது யோகம் விரித்தடையும். மேலும் தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டு வர யோகம் விருத்தடையும். வீட்டில் மூங்கில் மரம் வளர்க்கலாம், யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் முது எந்த ஆலயம் சென்றாலும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவசியம் தேனபிஷேகம் செய்யவும் சுவாமிக்கு. அந்த தேவனாபிஷேகத்தை நீங்கள் பார வாழ்க்கையில் மிகப்பெரிய இப்பூமியில் இந்த இந்த பிறவியில் கிடைக்க வேண்டிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவியும் கிடைக்கும். அடுத்த பதவியில் நீங்கள் மிகப்பெரிய பாடகராக மிகப்பெரிய கவிஞராக வரக்கூடிய நிலையெல்லாம் அடுத்த பிறவியும் உங்களுக்கு யோகம் கிட்டும். மேலும் பணம் செலவிடும் ஒவ்வொரு முறையும் அந்த பணத்தை நெஞ்சுக்கு நேராக பிடித்து ஓம் ஸ்ரீம் நமக லட்சமாக திரும்பி வா வசி வசி என்று ஐந்து முறை சொல்லிவிட்டு பணத்தை செலவிடும் பொழுது அந்த பணம் பல வழியிலும் உங்களுக்கு சேர்வதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். இது நிதர்சனமான உண்மை. உங்கள் வீட்டுக்கு ஈசானிய முலை என்று சிவ முலையில் அந்த குருமுலையில் ஒரு தண்ணீர் குடம் தினந்தோறும் மாற்ற வேண்டும். வீட்டில் பதினோரு மாயிலை வெள்ளி செவ்வாய் மாற்றி வரும் பொழுது யோகங்கள் பல கிடைச்சி அடுத்த நாளை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். முடிந்தால் இந்த சிம்ம ராசிக்காரர் அருகிலுள்ள அரச மரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் இருபத்தி ஒரு முறை சுற்றி அதை தென் முட்டில் வடக்கு பார்த்த முட்டில் அந்த ஒரு தண்ணீர் ஊற்றி வர யோகம் பட பல கிடைச்சி இப்பிறவியில் கிடைக்கக்கூடிய ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த எளிய வழிமுறைகளையும் ஃபாலோ செய்து வாங்க. மேலும் நீங்கள் பொன்மனை ஸ்திரச்சொத்துக்களை அதிகம் குவிக்க வேண்டும் என்றால், மண்மனைகளில் அதிகம் ஆள வேண்டும் என்றால் வைத்தீஸ்வரன் சுவாமி என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை அருகிலுள்ள வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று அங்குள்ள வைத்தியநாதரை சிவபெருமானையும் தயநாயை வழிபட்டு அங்குள்ள முத்துக்குமாரசாமி ஐயப்பன் முருகப்பெருமானையும் வழிபட்டு அங்கு தனித்த நிலையில் வீற்றிருக்கும் செவ்வாய் பகவான் அங்காரகனையும் வழிபட்டு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறவிலா தல்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றே அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று அவரை பதினாறு முறை பாட்டாக படிப்பொழுது செவ்வாய் பகவான் இப்பிறவியில் மண்மனை யோகத்தை குருமங்கள யோகத்தை கொடுத்து உங்களை சீக்கிரம் கோடீஸ்வரனாக்கி விடுவார். மேலும் உங்கள் இந்த சிம்மராசிக்கு ரணருண ரோவாசனியா இருக்கும் சனீஸ்வர பகவானே உங்களுக்கு ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்கவும் உங்களுக்கு தடைகள் பல விலகவும் யோகங்கள் பல கிட்டவும் வேண்டுமென்றால் இங்கே அவசியம் வருடம் ஒருதோறும் திருநள்ளாறு கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் சனீஸ்வரனுடைய தனி திரு திருத்தலம் என்று அழைக்கப்படும் காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் ஓடி சனிக்கிழமை சென்று வாருங்க. அங்கு இருபத்தாறு கருங்கோலை மலர்களுக்கு குறையாமல் எட்டு எண்ணிக்கையில் கருங்கோலை மலர்களை அப்பன் பானுமைந்தனை அர்ச்சித்து அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி அவர் நெஞ்சுக்கு நீராக நின்று சனீஸ்வர பகவானை சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரியில் சச்சரவின்றே சாகா நேரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்க மனதார அப்பன் பானுமைந்தனை வழிபட்டு வரும் பொழுது பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையை எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை விடுத்து மிகப்பெரிய உயர்த்து கொண்டு செல்வார். உங்கள் ராசிநாதனான சூரிய பகவானை நீங்க வருடம் ஒரு முறை ஒரு ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மாநில சூரியனார் ஆலயம் சென்று அந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஞாயிறு கோரையை அந்த சூரிய கோரையை நாற்பத்தி ஆறு நெய் தீபங்கள் விட்டு கோதுமை தானியத்தினால் ஆன பதார்த்தங்களை சூரிய பகவானுக்கு படையலிட்டு நீங்கள் அவரை வெண்பட்டு சாத்தி அது சூரிய பகவான் நீருக்கு நேராக நின்று சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று நீங்கள் மனதார வழிபட்டு வருவது சூரிய பகவானும் உங்கள் வாழ்க்கையை சுகத்தை தந்து வாழ்க்கையை மிகப்பெரிய அதிசயத்தில் கோடீஸ்வரனாக ஆக்கிவிடுவார். மேலும் உங்கள் யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவான் ராஜகுருவாய் வீட்டிற்கும் தஞ்சாவூர் அருகிலுள்ள பனிரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயத்தை வீட்டிற்கும் ராஜகுருவாய் வீட்டிற்கும் இந்த ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று நீங்கள் வெண்பட்டு ஆடை சாத்தி, கொண்டக்கடலை மாலை சாத்தி, இனிப்பு பாத்திரங்களை சாத்தி அவரை நீருக்கு நேராக நின்று ஓம் வருஷபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபட்டு போதும்போது குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய யோகத்தை திருத்தி கோடீஸ்வரன் தனத்துவத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இதை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த குரு பகவான், ராகு பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அனைத்து நவக்கிரகங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் துள்ளாத மனம் துள்ளும் என்று சொல்லக்கூட மிகப்பெரிய யோகத்தை கெடுத்த நீங்கள் அதிசீக்கிரத்தில் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த எளிய தனவசிய முறைகளை ஃபாலோ செய்யும் பொழுது நீங்கள் கோடீஸ்வரராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.